Welcome to Makkal Vandi YouTube channel.
பாருங்க, முன்னாடியே பெட் ஷாப் ஓனர் நின்றுருக்காரு. வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
இந்த பெட் ஷாப் எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
ஓகேண்ணா. அண்ணா, நம்ம பெட் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்குங்கண்ணா. திருப்பூர்ல காங்கேய ரோட்ல நல்லூர்ல முத்தம்பாளையம் போற வழியில ஒரு 300 மீட்டர் தள்ளி நம்ம கடை இருக்குங்கண்ணா.
Okay okay. உங்க பெட் ஷாப்ல எந்த மாதிரி வகையான பெட்ஸ் எல்லாம் இருக்கு, எந்த மாதிரி பறவைகள்லாம் இருக்கு, அது கொஞ்சம் நீட்டா சொல்லுங்க.
ஓகேண்ணா, எல்லா வகையான பெட்ஸும் கிடைக்குங்கண்ணா. நம்ம ஃபுல் ஃபிளஜா டாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பொமரேனியன் ஆரம்பிச்சு கிரேடன் வரல இருக்குங்கண்ணா.
ம்
இது இல்லாம வேற ஏதாவது ஸ்பெஷலா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ கிராக்கர்ஸ் பேன் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வளர்க்க மாட்டாங்க.
அரேஞ்ச் பண்ணி.
ஸோ அந்த மாதிரி பிரீடு வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. அப்புறம் டாமினேஷன் இந்த மாதிரிலாம் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சரி.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேர்ட்ஸ்ல எல்லாமே பண்றோம். ஃபின்ச்சஸ்ல இருந்து லவ் பேர்டு மெக்காவர்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னா.
ஆ
மெக்காவெல்லாம் பாத்தீங்கன்னா யாராவது கேட்டாங்க அப்படின்னா ப்ரீ புக்கிங் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா. ஹேண்ட் ஃபீடிங் சிக்ல இருந்து அடல்ட் வரலும் இல்ல மேல் ஃபீமேல் இந்த இந்த ஏஜ்ல வேணும்னாலும் எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே. ஆ ஆ
சல்ஃபர் காக்கெட் இருக்குங்கண்ணா, எல்லாமே பண்ணிக்கலாம்ண்ணா. எல்லாமே கடையில எடுத்து வைக்கிறது இல்லைங்கண்ணா.
அப்படிங்களா? ஆ இப்போ
ஒரு பால் பைத்தானும் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. ராடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்டரு, டார்ஃப் ஹாம்ஸ்டரு, அப்புறம் சிரியனு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் இப்போ கரண்ட்ல என்ன இருக்குங்க?
ஆனா கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹாம்ஸ்டர்ல வந்து பாத்தீங்கன்னா சிரியன் ஹாம்ஸ்டர் இருக்குங்கண்ணா.
ஆ
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டாக்ஸ்ல பொமரேனியன் இருக்குங்க, மின்பின் இருக்குங்க.
ஆ okay okay okay.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லேப் இருக்கு, ஷிட்ஸும் இருக்குங்கண்ணா.
Lab.
இப்போ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடையில வச்சிருக்கோங்கண்ணா. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பக்கம் வந்து பாத்தீங்கன்னா புக்கிங்ல இருக்குங்கண்ணா.
Okay
எல்லாமே Book பண்ணி அங்கேயே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோங்கண்ணா.
okay okay. ஆ
ஸோ நெக்ஸ்ட் பேர்ட்ஸ்ல வந்து சன்கன்யூர் டேர்ம்டு பேர்ட்ஸ் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சன்கன்யூர் டேர்ம்டு பேர்டுங்கண்ணா. நல்லாவே பழகும். ஸோ கையில உட்காருங்கண்ணா, நல்லா அந்த நல்ல ஒரு அட்டாச்சா இருக்குங்கண்ணா.
ம்
ஆனா இப்ப பெட்ஸ் வந்து டாக்ஸ் எல்லாமே அதிகமா பண்ணிட்டு இருக்கோம். அது என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத கடையில வச்சிருக்கோம்னா அது பாக்கலாங்கண்ணா.
சரிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன டாக்ஸ் காட்ட போறீங்க?
லேப் பாக்கலாங்கண்ணா.
லேப் பார்க்கலாங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே. இங்க இருக்கிற லேப் தானுங்க.
ஆமா ஆமாங்கண்ணா.
Okay okay. பாத்தீங்கன்னா அழகா இருக்கு லேப்ஸ்லாம். அப்படியே காட்டுறாங்க. இவர் முன்னாடியே பாருங்க, அவ்வளவு சுத்தமா நீட்டா வச்சிருக்காங்க. இந்த லேப்ல என்ன ரேட் வருது, எத்தனை நாள் குட்டின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா 30 நாள் ஆகுதுங்கண்ணா.
30 நாள் ஆச்சுங்களா?
30 நாள் குட்டிங்கண்ணா. ஸோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா மதர் வந்து நிறைய குட்டி போட்டதுனாலங்கண்ணா. ஸோ சைஸ் பார்த்தா 11 குட்டி போட்டுங்கண்ணா.
எவ்வளவு குட்டி போட்டுருங்க?
11 குட்டி போட்டுங்க.
11 குட்டியா? அட சாமி.
இது ஆண் குட்டிங்கண்ணா.
ஆண் குட்டி.
ஸோ 30 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா க்ரோத் கொஞ்சம் கம்மி தாங்கண்ணா. இருந்தாலும் அதுக்கேற்ற பட்ஜெட்ல வந்து கொடுக்குறாங்கண்ணா. எடுக்கிறவங்க வந்து நல்லா பாத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கேற்ற சைஸ் வருங்கண்ணா.
பாத்துக்கிட்டா போதும். என்ன ப்ராப்ளம் நீங்க சொல்றத பார்த்தா?
மேட்டிங் ஆனா பராமரிப்புங்கண்ணா. ஸோ
பராமரிப்பா இல்ல 11 குட்டி போட்டதுனால அது பிரச்சனைங்களா?
11 குட்டி பராமரிப்பு. ஸோ பால் பத்தாதுங்கண்ணா. ஸோ பால் பத்தாதுங்கண்ணா.
பால் பத்தாது.
இப்போ இண்டிவிஜுவலா எடுத்து கேர் பண்றது 11 குட்டியை கேர் பண்றதுக்கு டிஃபரெண்ட் இருக்கு இல்லைங்கண்ணா.
ம் ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ 30 நாள்ல இந்த க்ரோத் பத்தாதுதாங்கண்ணா. ஆனா இதை விட நல்ல குவாலிட்டி நம்ம கிட்ட கிடைக்குங்கண்ணா.
கிடைக்கும்.
ஸோ அதுக்கேற்ற பிரைஸ் வருங்கண்ணா. இது வந்து பிரைசிங் வந்து கம்மி தாங்கண்ணா.
சரிங்க, கம்மி தான். ஓகே ஓகே.
பிரைஸ் கம்மி பண்ணி கொடுக்கலாம். லேப் வந்து பாத்தீங்கன்னா இந்த காதுங்கண்ணா, காது வந்து நல்லா பெருசா இருக்குங்கண்ணா. தொங்குங்கண்ணா, இந்த மாதிரி தொங்குங்கண்ணா.
தொங்கணுங்க.
நார்மல் நாய்க்கு வந்து இதோட கட் ஆயிருங்கண்ணா.
சரி சரி சரிங்க.
ஸோ இவ்வளவுதான் காது இருக்கும், அகலமும் கம்மியா இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆ Face cut.
ஸோ சின்னதா இருக்கும் காது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் கட்டுங்கண்ணா. நல்லா இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜா வந்து நல்லா தொங்குங்கண்ணா, பெருசா இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஹாப்பி.
ஒரு ஆப்பிள் ஹெட் மாதிரி இருக்குங்கண்ணா, நல்லா ரவுண்டா இருக்குங்கண்ணா.
Okay okay. ஆ
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வயிறுங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி நல்லா அகலமா இருக்கும். இது நல்லா சாப்பிடக்கூடிய வெரைட்டிங்கண்ணா.
ம் ம்
சாப்பாடு வச்சுக்க அப்படின்னா நல்லாவே சாப்பிடும். ஸோ நார்மல் நாய் மாதிரி இல்லாம இது அக்ரெசிவ்னா, சாப்பிட்றதுல ரொம்ப அக்ரெஷன் காட்டுங்கண்ணா.
சரி சரிங்க. ஆ Okay okay okay.
so நல்லா இருக்கும். ஸோ இதுதாங்கண்ணா அதோட பேட்ச்.
சரிங்க.
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இதோட வாலுங்கண்ணா. வால் இப்படி தாங்கண்ணா நிற்கும், தெரியுதுங்களா?
வால்.
ஸ்ட்ரெயிட்டா தான் நிற்கும்.
ஆ
ஸோ மற்ற நாய்க்கெல்லாம் இப்படி வளையுங்கண்ணா.
ஆ ஆ ம் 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 நேரா நிற்கும்.
ஸோ இந்த மாதிரி வந்து வளைஞ்சு நிற்குங்கண்ணா. இதுக்கு வந்து இப்படி தான் நிற்கும். நீங்க பொமரேனியனே எடுத்துக்கிட்டீங்கனாலும் இது இப்படி வளைஞ்சு சுருண்டெல்லாம் வருங்கண்ணா. ஸோ இதோட வால் வந்து இப்படி தாங்கண்ணா நிற்கும். எந்த லேப் எடுத்தீங்கனாலும் லேப்னா இப்படி தானே நிற்கணும்.
ஆ ஆ வேற அந்த காலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியா கொஞ்சம்.
ஸோ இதெல்லாம் தானே இதோட ஸ்பெசிஃபிகேஷன். ஆமாண்ணா, கால் நல்லா ஹெவியா இருக்கணுங்கண்ணா.
ஆ
ஸோ ஹெவியா இருக்கணுங்கன்னா இது அதான் சொன்னேன் இல்லைங்க, பால் பத்தலை, ஸோ சைஸ் சின்னது.
சரி சரி. பால் பத்தல.
ஸோ அதனால வந்து இந்த மாதிரி கம்மியாக தானே கொடுப்போம்.
சரி சரி. ஆனா ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பீங்க. சரி சரி. இன்னும் ரெண்டு இருக்க மாட்டிருக்கு, அதையும் கொஞ்சம் சொன்னீங்களா?
ஸோ இது இந்த இருக்குங்கண்ணா.
ஆ இது ரெண்டு ஃபீமேலுங்களா?
இது ரெண்டும் ரெண்டு ஃபீமேலுங்கண்ணா. ஆமாங்க.
ரெண்டு ஃபீமேல். அது பார்த்தா கண்டே பிடிக்க முடியும் சிறிதுல.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாண்ணா.
சரி சரி சரி. இது கொஞ்சம் கண்ணு வேற மாதிரி இருக்கு, இது கொஞ்சம் கண்ணு பிளாக்கா இருக்கு, இது கொஞ்சம்
ஆமாண்ணா, ஒரு மாதிரி எல்லோயிஷா இருக்குங்கண்ணா.
சரி, நல்லா சுட்டியா இருந்தாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
சரி சரி. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ஸோ அதே தாங்கண்ணா ஃபீமேல் பார்த்தீங்கன்னா.
அதேதான். ஆ
ஸோ இது வந்து ரிச் ஸ்டோனுங்கண்ணா. அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலர் மாதிரி வருங்கண்ணா.
rich stone.
ரிச் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா.
Super super. Okay, சூப்பரா இருக்குங்க உண்மையாவே.
ஸோ இது வந்து ஃபாதர் மாதிரிங்கண்ணா.
ஆ
இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அம்மா மாதிரிங்கண்ணா. அம்மா வந்து ஒயிட்டுங்க.
அம்மா மாதிரி. ஆ
மதர் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரிச் ஸ்டோனுங்க, ப்ரௌன் கலர் மாதிரி வரும்.
ரிச் ஸ்டோன் ப்ரௌன் கலர் மாதிரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா பெருசான கலர் மாறுங்களா?
இல்லைங்கண்ணா, கலர் மாறாதுங்க. இப்போ என்ன கலர் இருக்கோ அது அப்படியே இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும். இது வந்து பியூர் ஒயிட் வரும்.
பியூர் ஒயிட் வருங்கண்ணா. ஆமாம், இது கொஞ்சம் அந்த எல்லோ மாதிரி வருங்கண்ணா, அந்த ஃபான் கலர் அப்படிம்பாங்கண்ணா.
இது வந்து கொஞ்சம் இது மாதிரி வரும். எல்லோ மாதிரி வரும். சரி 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 சரி.
இதை வால் பார்த்தீங்கன்னா இப்படிதான் நிற்கும்.
ஆ இதுதான் லேபு.
இதுதான் லேபு. ஆமாம்.
Okay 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 okay.
So இது வந்து
என்ன பிரைஸ் கொடுக்குற நீங்க? ஏன்னா பிரைஸ் சொல்லவே இல்லை.
நான் ப்ரைஸ், ஆமாம், நான் ப்ரைஸ் சொல்கிறேங்க. மேல் வந்து 6,000 கொடுக்கலாம்ண்ணா. ஃபீமேல் வந்து 5,000 கொடுக்கலாம்.
இல்ல பிரைஸ் கொஞ்சம் கம்மியா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது
நார்மலாக லேப் நல்ல குவாலிட்டி அப்படின்னா 8 ரூபா 10 ரூபா அந்த ரேஞ்சில் வருதுங்கண்ணா.
ஓ 8 ரூபா 10 ரூபாண்ணா?
ஆமாண்ணா, நம்மளே கொடுத்துருக்கோண்ணா.
சரி.
8 ரூபா 10 ரூபா எல்லாம் கொடுத்துருக்கோண்ணா. இது அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டிங்கண்ணா.
கொடுத்துருக்கீங்க. சரி, இதுக்கு பேப்பர்லாம் தேவைப்படுங்களா?
இதுக்கு பேப்பர் வந்து நம்ம பேப்பர் வந்து ஷோக்கு போறோம் அப்படின்னா பேப்பர் ஓகேங்கண்ணா.
ஆ
நம்ம ஷோக்கு போகல அப்படின்னா பேப்பர் வேண்டியது இல்லைங்கண்ணா.
ஆ
பேப்பர் அப்படின்றது என்ன கான்செப்ட்னு பாத்தீங்கன்னா அதோட படம், அதோட ஜெனட்டிக்கை குறிக்கிறதுங்கண்ணா.
ஆ Okay okay.
So ஒரு எந்த லைன்ல இருந்து வந்துச்சு, இதோட அம்மா யாரு அப்பா யாரு, சாம்பியனா என்ன அப்படின்றத பாக்குறதுக்காக நம்ம பேப்பர் எடுப்போங்கண்ணா.
ம் ஆ ஆ
நார்மலா வீட்டுல வச்சு வளர்த்துறதுக்கு பேப்பர் தேவை இல்லைங்கண்ணா. அதாவது ஷோவுக்கு போறோம் இல்ல பேப்பர் பர்பஸா வேணும், இல்லை நான் குவாலிட்டியானதான் வளர்ப்பேன் அப்படின்றவங்க பேப்பரோட எடுத்துக்கலாம்னா அதுக்கேற்ற பட்ஜெட் வருங்கண்ணா. பேப்பர் அப்படின்ற பேப்பருக்கு செலவு பண்ணா நம்ம 2000 ரூபா செலவு பண்ணுவோங்கண்ணா.
ஓகே ஓகே. இல்ல பேப்பர் இல்லாம நாய் வளர்த்தலாம்லங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம்லாம் வராதுல்ல?
வளர்க்கலாங்கண்ணா, வளர்க்கலாங்க, ப்ராப்ளம் இல்லைங்கண்ணா.
சரி.
லைசன்ஸ் வேணுங்கண்ணா. லைசன்ஸ் வந்து சிலவங்க கேட்குறாங்கண்ணா.
ஆ
இப்ப ரீசெண்டா சென்னையில ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பண்ணாங்கண்ணா லைசன்ஸ் வேணும் அப்படின்னு.
ஆ ஆ
இன்னும் நம்ம ஊர்ல அந்த அளவுக்கு எஃபிஷியண்டா பண்ணலைங்க.
Okay okay okay. சரி, ஃபைனல் ரேட் இது, இந்த ரேட்டு நான் கொடுக்கலாங்க அப்படின்னா
நான் ஃபைனல் ரேட் அப்படின்னா ஒரு 500 ரூபா கம்மி பண்ணலாங்க.
500 ரூபா கம்மி. இது நாங்க போய் வாங்கிட்டு போய் நல்லா ஃபுட் எல்லாம் போட்டா லேபு கொஞ்சம் நல்லா க்ரோத்தா வந்துருங்களா?
ஆமாண்ணா, வந்துடுங்க.
ஏன்னா கொஞ்சம் பாக்குற டாக் கொஞ்சம் இதா இருக்கு, உடம்புலாம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா இல்லைங்கண்ணா, இது அந்த குவாலிட்டி வந்துருங்கண்ணா.
பேரண்ட்ஸ் அதிகமா வந்துருங்க.
வேணுன்றவங்க பேரண்ட் பார்த்தே எடுத்துக்கலாங்கண்ணா.
பேரண்ட் பார்த்து எடுத்துக்கலாம்.
மேட்டிங் வீடியோ இருக்குங்கண்ணா.
மேட்டிங் வீடியோ இருக்கா? ஓகே ஓகே.
ஆமாண்ணா, இருக்குங்க.
இதுக்கு தான் அந்த பெட் ஷாப்புக்கே வர்றது. ஏன்னா குன்னத்தூர் வர்றவங்க நீங்க அதிகமா வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்
ஏன்னா குன்னத்தூர் வர்றவங்க பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கொண்டு வர மாட்டாங்கன்னு ஒரு பிரச்சனைகள் இருக்குங்களா, கிராஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அதனால உங்களுக்கு பெட் ஷாப்புக்கே வந்தேன்.
ஆமாண்ணா. இல்லை, இந்த மாதிரி இது குவாலிட்டி கம்மின்னு கம்மியா இருக்கவும் தைரியமா காட்டுறதுக்கு ரீசன் அதானா.
ஓகே ஓகே.
ஸோ இந்த மாதிரி ரீசன்லாம் சொல்லியிருக்கோம்.
ஓ
இதுல வந்து இந்த மாதிரி குவாலிட்டி எல்லாம் பார்த்து எடுக்கணும் அப்படின்றது.
ஆ
இன்னொன்னு அப்படியே டவுட் இருக்கவங்களுக்கு நம்ம மேட்டிங் வீடியோ காட்டலாங்கண்ணா. பேரண்ட் மதர் டைரக்டா வந்து காட்டலாம், பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. Okay okay.
ஆமா, வேற டாக்ஸ் இருக்குங்க, காட்டுறேங்க.
வேற டாக்ஸ் இருக்குங்களா இப்போ? அப்படி காட்ட முடியுங்களா? பாத்தீங்கன்னா நல்லா பாதுகாப்பா வச்சிருப்பீங்களா இருக்கு. இது என்னங்க சிக்ஜு?
ஷிட்ஸுங்கண்ணா. ஆமாண்ணா,
என்னங்க நாய் கண்ணு இருக்குங்களா?
இருக்குங்க, இருக்கு.
எல்லாம் மறைஞ்சு வச்சிருப்பீங்களா இருக்கு.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. அற்புதமா இருக்குங்க.
ஷிட்ஸு ஆன் பப்பிங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது 50 நாள் ஆகுதுங்கண்ணா. வேக்சின் போட்டு கொடுக்கணுங்கண்ணா.
வேக்சின் போட்டு கொடுத்துருவீங்க அப்படிங்களா?
போட்டு கொடுக்குறேங்கண்ணா. ஒருத்தர் புக் பண்ணியிருக்காருங்கண்ணா. வேக்சின் போட்டு கேட்டிருக்காருங்கண்ணா.
ஓகே ஓகே.
ஆமாம், புக்கிங் ஆயிருச்சுங்கண்ணா.
புக்கிங் ஆயிடுச்சு உங்களுக்கு? சரி சரி. அப்ப இதை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு இந்த குட்டி வேணும்னா என்ன பண்றதுங்க?
ஆனா இதே மாதிரி ஒரே நேரத்துல 30 பப்பி வேணும்னாலும் எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
Super super.
திருப்பூருக்குள்ளேயே இருக்குங்கண்ணா.
ஆ
இல்ல வெளியூர்ல கோயம்புத்தூர் அந்த மாதிரி வேணும்னாலும் அங்கேயும் இருக்குங்கண்ணா. டைரக்டா நீங்க போய் பார்த்தே எடுத்துக்கலாங்க.
ஓகே. சிக்ஜு இது வந்து எந்த நம்ம இந்தியா பிரைடிக் சேருமா இல்ல வெளிநாடு தான், இம்போர்ட்டர் தான்.
ஷிட்ஸுங்கண்ணா. இங்க எப்படி இருக்கிறாங்க? வெளிநாடு தானா?
ஓகே ஓகே ஓகே.
ஆமா, இப்போ
இது செல்லப்பிராணியை வளர்த்துறதுனால யூஸ் ஆகலாம் இந்த பொம்மேரியன் மாதிரி.
ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா. செல்ல பேரே நம்ம காலை சுத்தியே கிடக்குங்கண்ணா.
இது ஹைட் எப்படி வளருங்க?
ஹைட் வந்து ரொம்ப கம்மி தானே, ஒரு அடி கம்மியா வருங்கண்ணா.
ஒரு அடி கம்மியா தான் வளருங்களா?
கம்மியா வருங்கண்ணா. ஆமாங்கண்ணா,
ஓகே ஓகே. இந்த வீட்டுல வளர்த்துறதுக்கு இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்கண்ணா.
முடியல அதிகமா கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
முடி கொட்டு சீசனுக்கு முடி கொட்டுங்கண்ணா, அந்த பிரச்சனை வருங்கண்ணா. ஸோ அதுக்கு நம்ம ப்ராப்பரான க்ரூமிங் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா.
வருங்களா? சரி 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 சரி. எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
50 நாள் குட்டிங்க.
50 நாள். என்ன வேக்சின் போடணுங்களா?
வேக்சின் போடணுங்கண்ணா, ஃபர்ஸ்ட் வேக்சின் போடணும்.
எத்தனை நாள் நான் வேக்சின் போடணுங்க?
45 நாளுக்கு அப்புறம் வேக்சின் போடலாங்கண்ணா.
சரி, என்ன பிரைஸ் வருதுங்க?
நான் ப்ரைஸ் வந்து 15,000 வருதுங்கண்ணா. ஸோ நம்ம கஸ்டமருக்கு வந்து 11,000க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இதுலயும் கிராஸ்ல வருதுங்களா?
அண்ணா இதுல கிராஸ் இருக்குண்ணா.
கொஞ்சம் அப்படியே திருப்பி காட்டுங்க.
லசாப்சோ கூட மேட் பண்ணுவாங்கண்ணா. அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லசாப்சோ கிராஸ் இது வருங்கண்ணா. அதை ஈஸியா கண்டுபிடிக்கலாம்ண்ணா, கண்டுபிடிக்கலாங்கண்ணா.
அப்படிங்களா? கண்டுபிடிச்சிடலாம். ஓகே ஓகே. ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாங்க இது?
நான் 11 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்கண்ணா, கொடுத்தாச்சுங்கண்ணா.
கொடுத்தாச்சு. ஓ, நம்மளுக்கா காட்டுறக்கா வச்சிருக்கிறீங்க.
ஸோ ஆமா ஆமாங்கண்ணா,
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. Okay okay. இதெல்லாம் நீங்க சந்தையில கொண்டு வந்துருக்கீங்களா? ஒரு டைம் கொண்டு வந்தீங்க, கொண்டு வந்தீங்க.
ஆமா ஆமாங்க கொண்டு வந்தாங்கண்ணா லாஸ்ட் டைம்.
இப்ப ஓ, அதே கஸ்டமர் தான் வாங்கியிருக்காங்களா?
அதே கஸ்டமர் தானே இப்பயும் எடுக்கிறாங்க. ஆமா ஆமா ஆமாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் நிறைய இந்த பெட் ஷாப்ல வச்சிருக்காங்க. உங்க பெட் ஷாப் நேம் சொல்லவே இல்லை நீங்க.
அண்ணா ஆர்கே கப்பீஸ் அண்ட் பப்பீஸுங்கண்ணா.
ஓகே ஓகே. அப்படியே வேற எதுவும் இருக்குங்களா இப்போதைக்கு?
இருக்குங்கண்ணா, இருக்குங்க.
ஒரு மின்பின் ஒன்று முன்னாடி வச்சிருந்தீங்க, அதை காட்டுங்களா?
ஆமாண்ணா இருக்குங்க, காட்டுறேங்க
மின்பின் அப்படியே முன்னாடி வச்சிருக்காரு, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அண்ணா. மின்பின்னுங்கண்ணா, மின்பின் மேலுங்கண்ணா.
மின்பின். ஓகே, நானு மின்பினை பத்தி எனக்கு தெரியவே தெரியாதுங்க.
சரி சரிங்க,
ஒரு டைம் ஒருத்தர் சந்தை கொண்டு வந்திருந்தாரு, அப்பதான் மின்பின்னு ஒரு நாய்க்குட்டி இருக்குன்னே தெரியுங்க.
ஓகே ஓகேண்ணா.
இந்த மின்பின்ல என்ன ஸ்பெஷல்?
அண்ணா மின்பின்ல ஹைட்டு தாங்கண்ணா, ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்கண்ணா.
ஹைட்டு ரொம்ப ஆக்டிவா இருக்கு.
ஆமாண்ணா, இம்யூனிட்டி அதிகங்கண்ணா.
ஓகே ஓகே, கீழே விடுங்க பாக்கலாம்.
ஓ வா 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 வா.
மின்பின் எவ்வளவு ஹைட் வளர்ந்தீங்க?
ஆமாண்ணா.
ஒரு அடி.
அண்ணா இது ஒரு அடி வருங்கண்ணா.
சரி சரி. அதிகமா நம்ம தமிழ்நாட்டுல அதிகமா வளர்த்திட்டு இருக்கிறாங்களா? அது நிறைய பேர் வளர்த்துறாங்களா?
அண்ணா நிறைய பேர் வளர்த்துறாங்கண்ணா.
Okay okay. இது மேலுங்களா ஃபீமேலுங்களா?
அண்ணா இது மேலுங்கண்ணா.
மேல.
நல்லா இதுங்கண்ணா.
90 நாளுக்கு மேல ஆச்சு.
ஆமாண்ணா ஆமாம் ஆமாண்ணா ஆமாம்.
அதாவது 3 மாசம் குட்டி. சரி சரி. என்ன ரேட்டுக்கு இப்ப கொடுப்பீங்க?
நான் கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்ண்ணா. 6 ரூபா பேசிட்டு இருக்காங்கண்ணா.
கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
6 ரூபா பேசிட்டு இப்ப எடுக்கிற மாதிரி ஐடியால இருக்காங்கண்ணா. ஒரு வாரத்துல எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரிங்க.
ஸோ நம்மளும் இது வளர்க்கலாமா அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கோம்.
இப்ப நம்ம வீட்டுக்கு செல்ல பிராணியா வளர்த்துறாங்க, எந்த மாதிரி குட்டிகள் வளர்த்தலாம்?
ஆனா அது டக்குன்னு ஒரு வாரத்துல சொல்ல முடியாதுங்கண்ணா. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பேஸ் எந்த மாதிரி இருக்கு, நம்மளுக்கு எந்த மாதிரி பிரீடு செட் ஆகும், ஹேரி பிரீடா ஹேர் இல்லாத பிரீடா, இல்ல ஹைட்டா வளர்றதா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ஸ்பெசிஃபிகேஷன் சூஸ் பண்ணி.
ம் குழந்தைகளையும் கடிக்க கூடாது, குழந்தைங்க கூட விளையாடணும்.
ஆமாண்ணா.
அந்த மாதிரி வீடு வளர்த்தலாம். எந்த மாதிரி வீடு வளர்த்தலாம்?
ஆனா எந்த நாயுமே வளர்த்துறப்ப நம்மளுக்கு கடிக்காதுங்கண்ணா. நம்ம வளர்த்துற நாய் நம்மளுக்கு கடிக்காதுங்கண்ணா.
கலக்காதீங்க. அதாவது வந்து
ஸோ அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா பாத்துக்கலாம்ண்ணா. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கும் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி இருக்கணும், இந்த ஹைட் வரணும், இவ்வளவு ஷார்ட்டா இருக்கணும், இல்ல ஹேரி பிரீடா இருக்கணும், இல்ல பல்கா வளரணும், நல்லா சாப்பிடணும், அந்த மாதிரி எல்லாம் சூஸ் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு கேட்டகரியில நாய்ங்க இருக்குங்கண்ணா.
ஆமாங்க. ம் ஆ ம் super super super. Okay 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 விட்டுருங்க அதை.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா சன் கன்னியூருங்கண்ணா.
சன் ஸ்கேனூர்.
சன் கன்னியூருங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க.
அதுலயே எல்லோ டாமினேட்டட் கன்னியூருங்கண்ணா. எல்லோ டாமினேட்டட் அப்படின்னா அந்த பேக்ல ஃபுல்லாவே எல்லோ வருங்க.
மாம்பழம் மாதிரி இருப்பாங்கண்ணா.
மாம்பழம் மாதிரி.
ஆமாங்கண்ணா, நல்ல கலரா இருப்பாங்கண்ணா.
சரி சரிங்க.
நம்ம கஸ்டமர் ஒருத்தர் வந்து ஆல்ரெடி எடுத்தவங்க.
ஆ
ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செலக்டிவா நான் அனுப்புற வீடியோல செலக்ட் பண்ணி அந்த 2 பீஸ் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்கண்ணா.
ஆ ம்
அதுல வந்து ஃபுல்லா அமௌண்ட் பே பண்ணிட்டாங்க.
சரிங்க.
இப்போ வந்து டேர்மிங்க்கும் ஃபீடிங்க்கும் சார்ஜ் மட்டும் வாங்கிட்டு இருக்கோம்னா.
ஆ
ஸோ அதுக்கு தனியா வீக்லி வீக்லி வாங்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஸோ இது கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமா செட்டில் பண்ணிட்டு பேர்டு எடுத்துப்பாங்க.
என்ன பிரைஸ் வருங்க?
ஆனா அது 17,000 ரூபா வருதுங்கண்ணா. ஆமாங்க.
17,000 ரூபா வரும். Okay okay.
இப்ப நார்மலா எடுத்தோம் கொடுத்தோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா கம்மியாகும்ண்ணா.
ஆ
இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து டேர்ம் பண்ணி அதுக்கு உண்டான வேலையெல்லாம் பாக்குறோம்.
ஆ
3 மாசம் இருக்கும்ண்ணா நம்மகிட்ட.
ஆ ஓகே.
ஸோ அந்த போர்டிங் சார்ஜ் பிளஸ் கேரிங் சார்ஜோட சேர்ந்து வருங்கண்ணா.
ம்
ஸோ அப்படின்றப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்டா எடுக்கிறப்ப இன்னும் கம்மியாகும்ண்ணா. ஸோ இது இன்ஸ்டால்மெண்ட்ல வேற போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. ம் ஓ, இன்ஸ்டால்மெண்ட்லையா?
ஆமாங்க ஆமாண்ணா, வார வாரம் கொடுத்துட்டு இருக்காருங்கண்ணா.
ஐயோ, ரொம்ப இன்ஸ்டால்மெண்ட்ல என்னென்ன எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகே ஓகே.
ஆமா, நம்ம ரெகுலர் கஸ்டமருங்கண்ணா. ஆல்ரெடி 2 சன் கன்னியூர் எடுத்திருக்காருங்க.
ஆ
ஸோ கன்னியூர் வெரைட்டில நிறைய எடுத்து ப்ரீடிங்கும் பண்ணிட்டு இருக்காருங்க.
ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா பொமரேனியன் மேல் பப்பிங்கண்ணா.
ஓ ஆ
ஸோ நல்ல குவாலிட்டியானது, ஹை டிமாண்ட் அப்படின்றதுனால டக்குன்னு எடுத்தாச்சுங்கண்ணா. 5 பப்பி போட்டுச்சுங்கன்னா ஸோ 4மே புக் ஆயிருச்சு.
ஆ
ஸோ நல்ல குவாலிட்டி வந்து எடுத்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் எடுக்கிறது வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க நமக்கு தெரிஞ்சவங்க.
சரிங்க. ம்
ஸோ அப்படின்னால இருக்கிறதுலே நல்ல குவாலிட்டி வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்தாச்சுங்கண்ணா.
சூப்பரா இருக்கு. சூப்பர். எத்தனை நாள் குட்டிங்க?
ஸோ ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டாக 25 நாள் ஆகுதுங்கண்ணா. கிறிஸ்மஸ் அன்னைக்கு போட்ட குட்டிங்கண்ணா.
25 நாள் ஆச்சு. கிறிஸ்துமஸ் அன்னைக்கு போட்டதுக்கு.
ஆமாங்க.
சரி சரி. இந்த நாய்க்குட்டி இவ்வளவுதான் இருக்குங்களா? வேற ஏதாவது உங்ககிட்ட ஆ
ஆனா இன்னும் இருக்குங்கண்ணா. நம்ம எடுக்கிற பக்கம் எல்லாம் புக் பண்ணி வச்சிருக்கோங்கண்ணா.
சரி, வேற ஏதாவது பூனை அப்படி எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க, ஏதாவது காட்ட முடியுமா?
ஸோ பூனை இருக்குங்கண்ணா, பூனை இருக்குங்க. காட்டலாங்கண்ணா. இது வந்து ஃபீமேல் அடல்ட் கிட்டனுங்கண்ணா.
ஆ
ஸோ நல்ல குவாலிட்டியானங்கண்ணா. டால் ஃபேஸுங்க, ஒன்ஸ் லிட்டர்டுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஸோ ஒரு வாட்டி குட்டி போட்டிருக்குங்க, ஒரு 4 குட்டி வரலும் போட்டிருக்குங்கண்ணா.
ஆ 4 குட்டி வரைக்கும்.
ஆமாண்ணா.
Okay okay.
இப்போ எடுத்தோம்னா அப்படியே லிட்டர் இது மேட்டிங் பண்ணிக்கலாங்கண்ணா.
மேட்டிங் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா,
Okay super. இதுக்கு எப்படிங்க மேட்டிங் பண்ணோம்னா அவங்க பெட் ஷாப்லேயே கான்டாக்ட் பண்ணா போதுமா?
பண்ணிக்கலாங்கண்ணா. நம்மகிட்டே கான்டாக்ட் பண்ணா போதுங்கண்ணா.
சரி, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி சரி. ஒரே கலர் தானுங்களா இல்ல 2-3 கலர் வரக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அண்ணா இதுல கிரே ஒன்று இருக்குங்கண்ணா, ரஷ்யன் ப்ளூ கலர் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேங்க.
இதே மாதிரி இன்னும் நிறைய கலர் இருக்குங்கண்ணா. சாக்லேட் ப்ளூ எல்லாமே எல்லாமே நம்மளால கடைக்கு எடுத்துட்டு வர முடியாது அப்படின்றதுனால ஸ்டோரேஜ் பத்தாதுங்கண்ணா நம்மளுக்கு கடையில.
ஆ ஆ ஆ
ஸோ அதனால ஒன்னொன்னா எடுத்துட்டு வரேங்கண்ணா. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்கண்ணா.
சரி சரி சரி. அட்டகாசமா இருக்கு.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னண்டான கிட்டனே இருக்குங்கண்ணா.
Okay okay. இது என்ன பிரைஸ் வருங்க?
அடல்ட் கேட்டும் இருக்குங்க. நான் ப்ரைஸ் வந்து
குட்டி, அதாவது இந்த ரேஞ்சில் கேட்கல, குட்டியே வாங்கினா
குட்டியாக வாங்கினா 6,000 வருதுங்க.
அப்படியா?
6,000 வருதுங்க.
சரி சரி சரி.
ஆமாங்க
அந்த ரேட்டு வருங்களா?
ஆமாண்ணா வருங்க.
ஓகே.
இவங்கெல்லாம் சிரியன் ஹாம்ஸ்டருங்கண்ணா.
ஸ்ரீ நேம்சன். இது எப்படி வளருங்களா?
ஆமாங்க அண்ணா, இது கொஞ்சம் வளருங்கண்ணா.
இந்த அளவுக்கு தான் இருக்குங்களா? கொஞ்சம் வளரு.
ஆமாண்ணா.
Okay okay okay.
மேல் ஃபீமேல் வந்து தனியாக போட்டிருக்காங்கண்ணா.
தனியா போட்டுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. இது என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. 200 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் நம்ம.
1200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. சரி சரி. உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர், நீங்க இருக்கிற அட்ரஸ், எப்படி உங்கள்கிட்ட நாய்க்குட்டியெல்லாம் வாங்கலாம், எப்படி நீங்க அனுப்புவீங்க, அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ஆனால் நம்மகிட்ட டாக்ஸ் எல்லாம் எடுத்தாங்க, வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எடுத்தாங்க அப்படின்னா பஸ்ல கொரியர் வச்சிருக்கோம், பஸ்ல வச்சு விட்றோம் பாக்ஸ் போட்டு.
சரிங்க. ஆ
ஸோ இல்ல வேற ஏதாவது பேர்ட்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னா அதுவும் அதே மாதிரி கொடுத்துக்கலாம். ஃபிஷஸ் வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் போட்டு கவர்ல கட்டி ஆக்சிஜன் பிடிச்சி போட்டுக்கலாம். இப்போ இது இந்த மாதிரி தானே பண்ணிட்டு இருக்கேன். லோக்கல்ல வர்றவங்களுக்கு வந்து எடுத்துட்டு போகலாம். இல்ல நேரா பார்த்து எடுக்கணும் அப்படின்றவங்களும் வந்து பார்த்து எடுத்துட்டு போறாங்கண்ணா.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்கண்ணா, வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே. ஃபோன் நம்பருங்க? ஓகே, ஒரே நம்பர் தானுங்களா?
8344612337. ஒரே நம்பர் தாங்கண்ணா.
வாட்ஸ்அப் நம்பரா?
ஆமாண்ணா, வாட்ஸ்அப் எல்லாமே அதில் தானே.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நான் மக்கள் வண்டி யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் பெரிய வணக்கம். ஸோ இந்த சேனலை ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த சேனல் பெட்ஸ் வளர்க்குறவங்களுக்கும் பெட்ஸ் விற்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஸோ நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் மூலியமா தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். டாக்ஸ் வந்து நிறையவே பல டிஸ்ட்ரிக்ட் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க யூடியூப் மூலியமா. ஸோ நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் மேலும் நம்ம மக்கள் வண்டி சேனலை வந்து வளர்றதுக்கும் மக்களோட சப்போர்ட்டும் தேவை. அதே மாதிரி யூடியூப் சேனலும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்குன்னு நம்புறேன். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.